அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த ஒரு வேர் கிடைத்தால் இந்த வேர் வந்து பல அற்புதங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த காலத்துலலாம் மருத்துவத்திற்கும் சரி ஆன்மீகத்திற்கும் சரி இலைகள், பூக்கள், மரப்பட்டைகள், வேர்கள், மரத்தில் இருந்து வரக்கூடிய பிசின்கள். நம்மளுக்கு பிசின் அப்படின்னு ஒன்று இப்போ இப்போ கொஞ்சம் இந்த பாதாம் பிசின் தெரியும். இன்னும் கொஞ்சம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வைத்தியத்துக்கு முருங்கை மர பிசினை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்துல முற்றிலுமாகவே நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், மருத்துவ முறைக்கு இயற்கை வைத்தியங்களை தான் கையாண்டாங்க. இன்றளவுமே கூட மஞ்சள் காமாலை சில முக்கியமான நோய்கள்லாம் வந்தது அப்படின்னா முதல்ல எடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இயற்கை வைத்தியம்தான். நம்ம எவ்வளோ டாக்டர் பார்த்து மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாலும் சில நோய்களுக்கு இயற்கை வைத்தியம் பார்த்தா சரியாயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்னும் பலரிடத்துல இருக்கு. அது நம்பிக்கை மட்டுமல்ல, அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா ஒவ்வொரு மரத்திற்கும் வேர்க்கும் இலைக்கும் அதிலிருந்து வரக்கூடிய பால் போன்ற பிசினுக்கும் நிறைய அற்புத சக்திகள் இருக்கு. அதிலும் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, நாகத்தாலி. இந்த நாகத்தாலி மூன்று வேறு விதமான டிசைன்ல இருக்கும். அதாவது செடிகள் பார்க்கறதுக்கு ஒரு சில செடிகள் பாம்பு மாதிரியே இருக்கும், ஒரு சில செடி பல பல பலன் பாம்பு மாதிரி இருக்கும், ஒரு சில செடிகள் இதை மாதிரி பாம்பு மேல இருக்கிற புள்ளி மாதிரி இருந்து நேரா பட்டை மாதிரி இருக்கும். இப்படி பல விதமாக இருக்கு இந்த நாகத்தாலி செடி. இந்த நாகத்தாலி செடியை நிறைய பேர் ஓரளவுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துவாங்க. கடைகளில், வீடுகளில், அது மாதிரி காட்டு பகுதியில் குடியிருக்கிறவங்க வீட்டு வாசல்கள் எல்லாம் இந்த நாகத்தாலி செடியை வளர்ப்பாங்க. காரணம், விஷ ஜந்துக்கள் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. விஷ ஜந்துக்கள் இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த செடி இருந்தது அப்படின்னா வீட்டுக்குள்ள விஷமான விஷயங்கள் வராது. அப்படி இருக்கும்போது நாம இப்ப இருக்கக்கூடிய இடத்துல விஷமானது அப்படிங்கிறது விஷ ஜந்துக்கள் மட்டுமல்லாது கண் திருஷ்டி பொறாமை கண்களோடு நம்மை பார்க்கிறவங்களுடைய அந்த பார்வையுமே கூட வீட்டுக்குள்ள வராது. அதற்காகத்தான் இந்த செடியை வாசல்ல வீட்டுல வளர்க்கறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இதோடைய வேர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க, கடன் தொல்லையை அறவே சரி பண்ணும், வீட்டுக்குள்ள எந்த கெட்ட சக்திகளும் வராது. இந்த ஒரு செடிக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய செடிகளுக்கு இருக்கு. அதை பத்தியெல்லாம் நான் தொடர்ந்து பதிவு செய்றேன். குறிப்பா இப்ப இந்த நாகத்தாலியை பத்தி நாம இந்த பதிவுல பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நாகத்தாலி வேரை கொஞ்சமா இந்த செடியோட வேரை எடுத்து முறைப்படி சாப நிவர்த்தி செய்து இந்த வேரை எடுத்து உங்க வீட்டு நிலைவாசல்ல வைக்கலாம், பூஜை அறையில வைக்கலாம், இல்ல உங்க வீட்டுல பீரோல்ல வைக்கலாம், இல்ல தொழில் செய்யற இடத்துல வைக்கலாம். இப்படி வைக்கிறதுனால பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆற்றல் உங்க வீட்டுல உண்டாகும்.
இந்த வேர் வந்து உங்ககிட்ட இருந்தது, உங்களுக்கு முறைப்படி சாப நிவர்த்தி செய்ய தெரியும், முறைப்படி அதற்கான மந்திரம் சொல்ல தெரியும் அப்படின்னா நீங்களே எடுத்து தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லை என்னிடம் வந்து வாட்ஸ்அப்பில் கூட கேட்கலாம். இல்லை எங்ககிட்டயே வேர் இருக்குது, அது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாங்கி கொள்ள நினைத்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பல பல அற்புதங்கள் பல பல செடிகளுடைய இலைகள்லையும் வேர்கள்லையும் மரப்பட்டைகள்லையும் பிசின்களையும் இருக்குது. இதை பற்றிய மேலும் தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வர இருக்கு, தொடர்ந்து பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.